சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருந்தேன். அதை சரி செய்வதற்காக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எனர்ஜி அமைச்சர் ஜார்ஜ் அவர்கள் எனக்கு ஒரு தகுதியான ஒரு வைஸ் சேர்மன் பதவியை கொடுத்தார்கள். நம்முடைய சமுதாயத்தின் சார்பாக நான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இன்றைய மாலை நிகழ்ச்சியில் சோழ மன்னர் பரம்பரை விழாவிற்கு இத்துணை பேர் வந்திருப்பது உள்ளபடியே தமிழர்கள் இன்னும் பெங்களூரில் உயிர்ப்போடு இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை தந்திருக்கின்றது. அதற்காக நீங்களே உங்களை கைத்தட்டி உங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளலாம்.
சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சோழ பரம்பரை சார்ந்த வேலு பிரபாகரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி சொன்னார்கள், சோழ சாம்ராஜ்யம் என்பது இந்தியாவிலே அசோக சக்கரவர்த்தி சொல்கிறார்கள். பீகார், வங்கம், மலேசியா, பர்மா அத்தனை வெற்றி பெற்றவர். இந்த மன்னன் படையர் சொல்கிறார்கள். ஆனால் உலகத்தில் அத்தனை மன்னன் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் சோழ மன்னன் மக்களுக்காக ஆட்சி செய்தவர்.
மேடையில் தொகுத்து வந்திருக்கும் வேளாங்கண்ணி அண்ணன் அவர்களே, சோழர் பரம்பரை வந்து ஒரு இயக்கத்தை தொடங்கி அதை முன்னடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் வேலு பிரபாகரன் அவர்களுக்கும் வணக்கம். தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்த காலம் கூட இருந்தது, இல்லைன்னு சொன்னாங்க எல்லாரும், இருந்தது. இதே பெங்களூர்ல ஒரு 2 எம்எல்ஏ இருந்தாங்க தமிழ்காரங்க. நம்ம கேஜிஎஃப்ல ராஜேந்திரன் ஒருத்தர் எம்எல்ஏ இருந்தார். இப்ப தமிழ்காரங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிற மாதிரியே பேசுறாங்க, ஆனா இல்லை.
சோழ மன்னர் பரம்பரை என்று அந்த சோழ மன்னனுடைய வீரத்தையும் அவனுடைய வரலாற்றையும் அவன் உலகெங்கும் ஆண்டது அந்த வரலாற்றையும் நாம் மனதிலே கொண்டு அவர்களுடைய வாரிசை இன்றைய தினம் வாரிசாக இங்கு போட்டிருக்கின்றார்கள். கரிகால சோழர், ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர் என்று அவர் வாரிசுகளை இங்கு படங்களாக போட்டு அந்த வீர உருவத்தையும் தமிழன் எப்படி இருந்தான், எப்படி சிங்க நடை போடுவது போல அந்த குதிரையிலே வந்து உலகை எங்கு சென்றாலும் ஆண்டான் என்கின்ற வகையிலே அந்த பரம்பரை தோல் நிமிர்த்தி நிற்கின்ற பரம்பரை நாம் என்று சொல்லுகின்ற பரம்பரையை.
சர்வஞ்சன் நகர் தொகுதியின் பிரச்சனைகளை பற்றி பேச இங்கே அழைத்திருக்கிறார். இந்த சர்வஞ்சன் நகரிலே நமது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அமைச்சருமான திரு கே.ஜே. ஜார்ஜ் அவர்கள் இங்கே தமிழர்களுக்கு பெரும் ஆதரவாக இருப்பவர். அவரிடம் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தோம். அதன் ஒரு பகுதியாக தமிழர்களுக்கு இந்த தொகுதியிலே கார்பரேஷன் கவுன்சிலர்களாக உறுப்பினர்களாக அவர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதன்படி திரு வில்லியம்ஸ் அவர்களையும் திரு ரகு தேவராஜ் அவர்களையும் அவர்கள் பெங்களூர் தமிழ் சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றினார்கள்.
வேலு பிரபாகரன் மற்றும் அவருடைய குழுவினருக்கு தமிழனாகிய என் சார்பாக முதற்கண் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அகர முதர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகு. ஐயன் வள்ளுவன் இந்த உலகத்திற்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி கற்றுத்தந்த ஒரு சொல்.
பிரபாகரன் அவர்களுக்கு என்னோட வணக்கம். வந்திருக்கிற எல்லா தமிழ்காரங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தர தமிழிலே பாட்டு செய்து செந்தமிழ் பாடும் புலவன் என்று நான் சொல்ல, ஏன்னா இங்க எவ்வளவு இருக்கு இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு நம்ம வைக்கலாம்.
இன்னைக்கு வேலு பிரபாகர் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி தமிழரை பத்தி பேசிட்டு இன்னைக்கு ஒரு மீட்டிங் இந்த மாதிரி எத்தனோ நான் அன்னைக்கு லாஸ்ட் டைம் மீட்டிங்ல சொன்னேன். தமிழ் எத்தனோ கேட்டகரி தமிழ் சங்கத்தில் பண்றோம். சொன்னா திராவிட மேடை இருக்கும்போது நிறைய மீட்டிங் பண்ணுவாரு. இந்த முன்சாமி சொன்னாங்க, பக்தாச்சலம் அப்புறம் முன்சாமி மேயர்.
மனமார்ந்த வணக்கம்.
என்னோட பிசினஸ் 5 ஸ்டேட்ல இருக்கு. என்னோட வீடு ஜேபி நகர், மெட்ராஸ்ல, பாம்பேல, ஹைதராபாத்ல இருக்க காரணம் நான் உழைச்சேன், ஓடி ஓடி உழைச்சேன். இன்னைக்கு ஒரு 300 பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன். கேட்கணும், கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க ப்ளீஸ். அட்லீஸ்ட் பெரிய குண்டெல்லாம் இவங்கெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம், அதை நினைச்சு பாருங்க.
அவர்களுக்கு குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமைப்பு பெங்களூர் மாவட்டத்தில் சுதந்திரத்துக்கு முன்பு, சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம வந்து சிங்கமா சிறுத்தையா வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறோம்.
பாதையிலே, வெற்றி பாதையிலே அந்த ஒரு நோக்கை, இலக்கை அனைத்து தமிழர்களும் அடைய வேண்டும் என்ற ஒரு சிறப்பான உன்னத நோக்கத்தோடு இந்த இயக்கத்தை ஆரம்பித்திருக்கின்றார். உங்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கொள்வது யாதெனில், நமக்குள்ளே எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை நீங்கள் நீக்கிவிட்டு நம் இனம் தழைக்க வேண்டும், நம் இனம் வளர்ச்சி அடைய வேண்டும், நம் மக்கள் வெற்றி பாதையில் செல்ல வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு பயணிக்க வேண்டும்.
இப்போ பெரியவங்க என்ன தப்பா நினைக்காதீங்க, யூத்துங்க இங்கே உட்காந்துக்கிறாங்க. உங்களுடைய அக்கா பொண்ணோ, மாமா பொண்ணோ, அத்தை பொண்ணோ உங்களை அங்கிள்னு கூப்பிட்றாங்கப்பா. ரோட்டில் வெங்காயம் விற்கிறவனு கூட அங்கிள்னு கூப்பிட்றாங்க, தக்காளி விற்கிறவனு கூட அங்கிள்னு கூப்பிட்றாங்க. ஏன் அவனை மாமான்னு கூப்பிட சொல்ல? உன்னை தான் தாய் மாமனை தான் மாமான்னு கூப்பிடுவோம். அப்படி கூப்பிட்டா செல்லுன்னு உங்களுக்கு அந்த பொண்ணு மேலே இருக்கிற பாசமே வேறாகும், உங்களுக்கு அது மேலே இருக்கிற அக்கறை வேறாகும். அதனால சொல்கிறேன், தாய்மொழிக்கு கண்டிப்பாக எஃபெக்ட் இருக்குது. நம்ம தாய்மொழியை மறைக்கிறதுக்கு மறைமுகமான முயற்சிங்க, மறைமுகமான முயற்சிங்க நிறைய நடக்குது. இங்கே நாராயண் பிள்ளை ஸ்ட்ரீட் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பேர் அதுக்கு ஸ்ரீராமுலு ஸ்ட்ரீட்டு. ராமுலு கேட்டாங்களா யாருன்னா? யாராச்சும் கேட்டாங்களா எங்கள் பேர் எடுன்னு? ஏன் இப்ராஹிம் ஷாப் ஸ்ட்ரீட்டில் போய் கை பார்க்கலாம். இப்ராஹிம் ஷாப் ஸ்ட்ரீட்டில் கை வச்சாங்க, அப்போ தெரியுது சர்க்கார் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. யாரை கேட்கறதுக்கு இல்லை. நாராயண் பிள்ளை ஸ்ட்ரீட் எடுத்துட்டு ராமுலு ரோடுன்னு போட்டுறேன். இங்கே முன்சாமி கவுண்டர் சர்க்கிள் இருந்துச்சு, அதை எடுத்து வேற பேர் வைக்கிறீங்க.
கேட்கறதுக்கு யாரும் இல்லை. தமிழர்களுக்கு நான் சொல்கிறேன், தமிழ் இளைஞர்கள்னு சொல்கிறேன், உங்களிருந்து தான் இந்த தமிழ் பற்று வரணும். ஒரு தமிழ்ன்றப்போ காலையிலேருந்து நீ கண்ணாடி பார்க்குறப்போ பெருமைப்படணும். ஒரு தமிழ் இனத்துக்கு பெருந்தன். ஏன்னாக்கா ஒரு தமிழ் நம்ம நீ தான் இந்த உலகத்தில் சாதனையாளர். நீ ஓட்டுற டூ வீலர், நீ ஓட்டுற காரு, ரோல் மாடலே தமிழர்ஸ் தான். இன்னைக்கு நீ ஓட்டுற அது என்ன கம்பெனி எனக்கு தெரியாது. ஒரு காலத்தில் எல்லாம் நடப்பாதையில் இருக்கிறப்போ, மாட்டு வண்டியில் போகிறப்போ, பணக்காரங்க சாரட்டு வண்டியில் போகிறப்போ, எந்த டெக்னாலஜி இல்லாத காலத்தில் பஸ்ஸை உருவாக்கி ஒரு டூ வீலரை உருவாக்கி சாதனை படைச்சவர் ஒரு தமிழர். டிவிஎஸ் தான் அந்த கம்பெனி. முதல் இந்தியாவில் டூ வீலர் உருவாக்கின கம்பெனி டிவிஎஸ். டிவி சுந்தரம் முதலியார் என்ற தமிழர். தமிழ் வானா, தமிழ் வானா, தமிழ் வானா. பேட்ரிக் சென்ட் பேட்ரிக் சர்ச் இருக்கு, அங்கே போயிட்டு வெறும் சென்ட் பேட்ரிக்ஸ் ஆலயம் இதை மட்டும் கிழிச்சிட்டு போயிடுறேன். ரூபா நோட்டில் இருக்கிற 6 என் தமிழை போட்டு தான் கிழிச்சிடுவியா? ரூபா நோட்டில் இருக்கிற 6 ரெண்டு ஏன் தமிழை உருவாக்குன்னு தான். நேஷ்னல் பிளாக் சொல்லிட்டு அடிக்கல. யார் பண்ணுது national flag? National flag making யார் பண்ணிருந்து? சண்முக செட்டியார், வணிக செட்டியார் தான் அதை பண்ணார். அந்த பிளாக் நம்ம இந்தியா ஃபுல்லாக செலிட் அடிக்கல. தமிழ்கார பண்ண நான் வேணாம்னு சொல்லிடு, வேணாம்னு சொல்லுங்க பார்க்கலாம், முடியாது. ஏன்னா தமிழ் இல்லாத உலகத்தில் இப்போ சின்ன பிள்ளைங்க எடுக்கல, பெரியவங்கலேருந்து அன்றைக்கி சொன்ன இந்த வார்த்தையை யார் ஹெலிகாப்டர் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சதுன்னா உடனே ரைட் பிரதர்ஸ். ஏன்னா நம்ம பேர் வந்துடக்கூடாது, நம்ம பேர் வரக்கூடாதுன்னு ரைட் பிரதர்ஸ் வைக்கிறான். ஆனால் ரைட் பிரதர்ஸ் தான் கண்டுபிடிச்சாரா? நம்ம ராவணன், தமிழ் மன்னர், நம்ம முப்பாட்டன் ராவணன் தான் கண்டுபிடிச்சார். இலங்கையிலேருந்து சீதையை தூக்கினாரத்துக்கு ராமர் பாலம் கட்டினார். அதுக்கு அணில் கூட உதவிச்சு அங்கே போனார், போராடினார், வந்தார், நம்மளுக்கு தெரியும். வந்து தூக்கின்னு போனார். ராவணன் எப்படி தூக்கின்னு போனார் தெரியுமா? நேராக புஷ்பக விமானத்தில் பறந்து வந்தார். இங்கே வந்து லேண்ட் ஆகினார், தூக்கினார், போயிட்டார். அப்போ ஃபஸ்ட் டெக்னாலஜியாக போடு, ஃபஸ்ட்டு பைலட் என் முப்பாட்டன், ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சது என் முப்பாட்டன். சீ வழி, சீ ரூட் யார் கண்டுபிடிச்சதுன்னா உடனே வாஸ்கோடகாமா. எப்படி வந்தார் வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு? கடல் ஓரமாக சுற்றின்னு வந்தார். கடல் கடந்து போனவன், கடல் கடந்து போய் சிங்கப்பூர், மலேசியா, பர்மாவை ஆட்சி பண்ண வந்து இன்னொரு குதிரை மேலே உட்காந்துக்கிறாரு ராஜேந்திர சோழர். உலகத்துக்கே ரோல் மாடல் அவர். எல்லாரும் நினைக்கலாம் இன்னைக்கு police station, court, panchayat, revenue office, register office இதெல்லாம் இங்கிலீஷ்காரன் வந்ததுனால தான் இந்த நாட்டுக்கு வந்துச்சுன்னு. கண்டிப்பாக கிடையாது. இந்த ஆட்சி முறையை இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் ஆட்சி நடத்துகிற முறையை சொல்லிக் கொடுத்தவன் என் தமிழன். இந்த உலகத்துக்கு வரி வாங்கினா தான் ஒரு நாடு ஆள முடியும்னு சொல்லிக் கொடுத்தவன் தமிழன். எல்லா சாதனையும் நம்மளுது, நம்ம தான் முன்னோடி. மற்ற எல்லாரும் நம்மளுக்கு தமிழனுக்கு பின்னாடி தான். நாங்கள் தான் ரோல் மாடல்.
தமிழ் இன்னைக்குன்னா சர்வாக் நிலையத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் பண்ணணும், அவங்கள இங்கே கூப்பிடல அப்படின்னு முக்கியமான தலைவர்கள்லாம் கூப்பிடணும்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணுங்க. என்ன பிரச்சனைனா, தமிழ் இங்கே நம்ம இருக்கிறோம், இன்னைக்கு பெங்களூர், இதுக்கு முன்னாடி மைசூர் சர்க்கார், மெட்ராஸ் மாகாணத்தில் தான் பெங்களூர் இருந்தது. கர்நாடகா மைசூர் சர்க்கார் இருந்தது. கேரளா பக்கம் திருவாங்கூர் சமஸ்தானம் இருந்தது. சுதந்திரம் அடைஞ்சதுமே எல்லாருமே போராடினாங்க, எங்களுக்கு மொழி வழியாக மாநிலம் கொடுக்கணும்னு. அதுக்கு அண்ணால் அம்பேத்கர் ஒத்துக்கல, அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒத்துக்கல. 1948 SK தார் என்ற ஒரு தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணார். நீங்கள் போய் செக் பண்ணி எனக்கு கொடுங்க. அவர் 3-4 வருஷம் என்கொயரி பண்ணி மொழி வாரியாக பிரிக்க வேண்டியது தேவையில்லை, மாநில வாரியாக அவங்க வளர்ச்சிக்காக ஏதாச்சும் பண்ணலான்னார். இது ஏற்றுக்கல. ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீராமுலு 1952 58 நாள் உண்ணாவிரதம் இருந்தார். 58 நாள் எங்களுக்கு ஆந்திரா மாநிலத்திலிருந்து பிரித்து தமிழ்நாடு சென்னை மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து பிரித்து ஆந்திராவை தனி மாநிலமாக எங்களுக்கு கொடுக்கணும்னு இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்றுக்கல. 58 நாள் அவர் உண்ணாவிரதத்திலிருந்து இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் நடந்த போராட்டத்தை தாங்க முடியாத அப்புறம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. கமிட்டி ஃபார்ம் பண்ணி இது சாத்தியமா பாருங்கன்னு சொன்னாங்க. 5 வருஷம் 4 வருஷம் அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு இதை கொடுத்தாங்க. எங்கெங்கே எந்த ஜனங்கிட்ட நிலம் ஜாஸ்திக்குதோ யார் ஓனராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மாநிலத்தை பிரிக்கணும்னு. அப்போ பிரிக்கிறப்போ நம்ம கிட்டேருந்து போன இடங்க சித்தூர், புத்தூர், நெல்லூர், காளஹஸ்தி, திருப்பதி, இந்த இடம் மொத்தமே ஆந்திரா கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா, சென்னை வேணும்னு தமிழ்நாட்டுக்காரன் இருந்ததுனால 16 டிஸ்ட்ரிக்டை பிரித்து இந்த ஊரெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அதே போல் கர்நாடகத்தில் கோலார் தங்க வயல், கொள்ளேகாலா, ஆனூர், பெங்களூர் இதை வந்து கர்நாடகத்திட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்ச நாள்லேருந்து ஓகே நம்மளும் கன்னடிகர் தான், தமிழ்காரன் மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுற, தமிழகத்தை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுற? பெல்காமில் எவ்வளோ 2% கூட இருக்க மாட்டாங்க மராட்டிஸு. அவங்க இப்போ நிற்கிறாங்க சண்டைக்கு நிற்கிறாங்க, வாங்க பார்க்கலாம், ஒரு 2 நாள் பண்டிகை லீவில் இருந்தால் இப்போ வாங்கலாம் பார்க்கலாம். மொத்தமாக கூடினா ஜனம் கூட்டா கவர்மெண்ட் பயப்படும், இல்லைன்னா கவர்மெண்ட் பார்த்து நம்ம பயப்படணும். ஒரு இஸ்லாமியரை பார்த்து கவர்மெண்ட் எதுக்கு பயப்படுது? நபிமார்கள் ஸ்ட்ராங்காக போட்டுக்கிறார் பேசி, குஸ்கு மாறுதாள் பூந்து அடிங்கடா, ஒருத்தன் போகிறதில்ல, போலீஸ் கைக்கு மாட்டுறதில்ல, அவனை பார்த்து கவர்மெண்ட் பயப்படுது. நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. நான் அந்த ஒற்றுமை உருவாக்கணும்னு தான் சொல்கிறேன். ஜாதி மதத்தை கடந்து, அரசியலை கடந்து, ஏழை பணக்கார கடந்து எல்லா தமிழ்காரம் ஒரு பிளாட்ஃபார்மில் நிற்கிறதுக்காக தான் உறுதிய முயற்சியும் பண்ணுகிறோம். அதே போல் மெட்ராஸ் மாகாணத்திலே இருந்த திருவாங்கூர் சமஸ்தானம், இன்னைக்கு கேரளா திருவாங்கூர் சமஸ்தானமும் இடுக்கி, தேவிக்குளம், திருவேண்டரம் ஓரத்தில் இந்த ஊரெல்லாம் அவங்க பிரித்து எடுத்துக்கிறாங்க. இங்கே மாட்டிக்கின தமிழர்கள்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத தவிக்கிறாங்க. இளைஞர்களே, தமிழ் உங்கள் வீட்டில் பேசுங்க, தைரியமாக இது பண்ணுங்க. இது இன்னும் இது வந்து அதிகமாக பேசி நான் டைம் எடுக்க விரும்பலை. அடுத்த மீட்டிங்கில் அங்கங்கே ஏரியாலே மீட்டிங் பண்ணி பெரியவங்கள்ட்டெல்லாம் ஆலோசனை கேட்டு, பெரியவங்க சின்னவங்களாம் ஆலோசனை கேட்டு, முன்னாடிக்கு நம்ம வாழ்கிற காலத்தை ஒன்று தான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இல்லைன்னா என்னைக்கு, அதை நம்ம இல்லைன்னா வேறு யார், நம்மளாலே பண்ண முடியாதுன்னா நம்ம பிள்ளைங்க பண்ணுவாங்களான்னு யோசனை பண்ணுங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதிக நேரம் எடுத்திருந்தாக்கா என்னை மன்னிக்கணும். எனக்கு இவ்வளோ நேரம் அவகாசம் கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.